ஹலோ மக்களே, நீ நான் காதல் இன்னைக்கான எபிசோடில் வந்து செம்ம எபிசோடு. சுந்தரியை வந்து வீட்டை விட்டு அனுப்பிட்டாங்க மனோகர். அபி வந்து கம்முன்னு நிற்கிறாங்க. ஆனால் நம்ம Raghav தம்பி இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வந்து நல்லா பேசுகிறாரு. என்ன பேசுகிறாரு? நீங்கள் இப்படி பண்ணுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கல. அபி அணுவும் நானும் ஒன்றா வாழக்கூடாதுன்னு நீங்கள் நினச்சிருக்கீங்க. எல்லாமே என்னோடய தப்பு தான். நான் தான் அவளை துரத்தி துரத்தி அவளுக்கு தெரியாமல் லவ் பண்ணி அவளுக்கு தெரியாமல் தாலி கட்டினேன். அவங்க என்ன பாவமே செய்யலையே, நீங்கள் ஏன் இந்த மாதிரி அவங்கள இவ்வளோ கஷ்டப்படுத்தியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து ஃபீல் பண்ணுறாரு. அப்போ வந்து குட்டி பாஸ் அழுகாதீங்க குட்டி பாஸ் அப்படின்னு சொல்லி வந்து அனு சொல்கிறாங்க. அதே மாதிரி அபியும் என்ன சொல்கிறாங்க, இதெல்லாம் விட்டுருங்க, அத்தை வெளியே அனுப்ப வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் மனோகர் வந்து யார் பேச்சையும் கேட்காம வீட்டை விட்டு துரத்தி விட்டுறாங்க. அவங்க வெளியிலே நிற்கிறாங்க. வெளியிலே நிற்கும் போது அந்த இடத்துல வந்து அனு வந்து வெளியில் வர்றாங்க. அடுத்து என்ன நடக்குதுன்னு சொல்லி தெரியல.